அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் நான் கோயிலுக்கு போகலை. கோயிலுக்கு போகிற மனநிலையில் நான் இல்லை. என்னுடைய நண்பர்கள் கூட மொத்தம் 7 பேர். அதில் முக்கியமான ஒரு நண்பர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஒரு 4000 ஸ்பிண்டில் வச்சிருக்கிற ஒரு ஸ்பின்னிங் மில்லினுடைய ஓனர், ஒரு ஃபிலந்த்ராபிஸ்ட், ரொம்ப பரந்த மனப்பான்மை உள்ள ஆள். நானெல்லாம் கோயிலுக்கு போகிறதுக்கு 2 வீலரில் தான் போவேன். அவர்கிட்ட 2 கார் இருக்குது. இருந்தாலும் அந்த கதர் வேட்டி, கதர் சட்டை, வெள்ளை தாடி நல்ல நீளமாக இருக்கும், நெத்தி நிறைய விபூதி, வெறுங்காலோடு நடந்து தான் கோயிலுக்கு வருவார். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர். ஆக்டிவாக இருப்பார், ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். நான் அவர் கூட வாக் போகும்போது நாங்கள் நடந்து போகிற பகுதியே சிரிப்பில் அதிரும். அவ்வளோ ஜோக்ஸ் கிராக் பண்ணுவார், அவ்வளோ ஹாப்பியாக இருப்பார். போன வாரம் ஆடிவெள்ளி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மறுநாள் காலையில் சாட்டர்டே ஃப்ரீயாக தான் இருந்தேன். அப்போ ஒரு 7:30 மணிக்கு அவர் பையன் ஃபோன் பண்ணி, சார் உடனே கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களான்னு. என்னப்பா அப்படின்னு. அம்மா சொல்ல சொன்னாங்க, அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு. ஒரு செகண்ட் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. என்னை அறியாமல் அதிர்ச்சி, கண்ணில் கண்ணீர் வருதுங்க. அவர் எனக்கு உறவு இல்லை, எதுவும் இல்லை. உடனே வீட்டுக்கு ஓடினேன். படுக்கையில் தூங்குற மாதிரி படுத்திருந்தார். தூக்கத்திலே உயிர் போயிடுச்சு. காரணம் தெரியல. எந்த கெட்ட பழக்கம் இல்லாத மனிதர், எப்பொழுதும் சிரிக்கக்கூடியவர், ஆக்டிவாக இருக்கக்கூடியவர், தன்னை சுற்றி இருக்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவர், ஏன் இப்படி இறந்தார்? இன்னைக்கு வரைக்கும் என்னால் அந்த ஷாக்லேருந்து ரிலீவ் ஆக முடியலைங்க. அதே மாதிரி என்னுடைய 2 வீலர் மெக்கானிக், அவருடைய பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே இருக்க மெடிக்கல் காலேஜில் MBBS சேர்த்துருக்காருங்க. அதாவது அந்த கரஸ்பாண்டன்ட்னுடைய மேனேஜ்மெண்ட் கோட்டா. அவர் அவருடைய வீட்டில் இருக்க எல்லா வண்டிக்கும் அவர் தான் மெக்கானிக். அதனால் அவர் வந்து அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாருங்க. அந்த பையன் 4th இயர்னு நினைக்கிறேன். அவனும் இப்படி தாங்க. வீட்டுக்கு லஞ்சுக்கு வேகமாக வரான். வரும்போது ஸ்பீட் பிரேக்கர் ஒன்று பெயிண்ட் அடிக்காமல் இருக்குதுங்க. தட்டார்னு ஏறிட்டான். அதில் ஃபுல் ஸ்பீடில் வந்தவன் ஏறிட்டான். 2 வீலர் ஒரு சைடு ஓடி போச்சு, இவன் லெஃப்ட் சைடு விடுறான். ஒரு ப்ரைவேட் பஸ் வந்ததுங்க. வேறு எங்கேயுமே ஏறலைங்க. பேக் டயர் இடுப்பு மேலே ஏறி இறங்கிடுச்சு. வேறு எங்கேயும் பாதிப்பு இல்லைங்க. ஜெனிட்டல் ஆர்கன் நெசங்கி போச்சு, ஸ்பாட்டில் செத்துட்டான். இந்த கேள்விங்க எனக்கு எழுது.
இப்படிப்பட்ட என்னுடைய நண்பர், அவராவது ஒரு 65 வயசு இறந்துட்டார். பயாலஜிக்கல் டெத்துன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த பையன் இறந்தானே ரோட்டில், குடும்பத்தினுடைய மொத்த கனவுகளும் போச்சுங்களே. அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு மெடிசன் சீட்டு வாங்கி இவ்வளோ அழகாக படிச்சுக்கிட்டு இருந்த பையன் ஒரு செகண்டில் உயிர் போயிடுச்சுங்களே. அப்போ இதை வச்சு என்னுடைய நண்பர்கிட்ட ஃபோனில் இதை பற்றி சொன்னப்போ அவர் சொன்னார், அண்ணா, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனே ஜதரே சயனம் அப்படின்னு ஆதிசங்கரர் வரிகளை சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு புரியலைங்க அப்படின்னு. அண்ணா, மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் இறக்கிறோம், மறுபடியும் ஒரு தாயின் வயிற்றில் கொஞ்ச நாள் இருந்து மறுபடியும் பிறக்கிறோம், இதுதான் நான் உலக வாழ்க்கை அப்படின்னார். நான் என்னுடைய டாக்டர் ஃப்ரெண்டை கேட்டேன், இது என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு. இதெல்லாம் உட்டாலக்கடி டுபாக்கூர், இறப்பு அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்ல முடியாதே தவிர, but it is biological end. உனக்கு உடம்புக்கு உள்ளே இருக்க உறுப்புகள் நின்று போச்சு, நின்று போச்சுன்னா அந்த உடம்புனுடைய இயக்கம் போயிடும். ஆகவே மரணம் அப்படிங்கிறது இவங்க சொல்கிற கதையெல்லாம் கிடையாது, it is biological, அவ்வளோதான். பயாலஜிக்கல் ஷட் டவுன், இவ்வளோதானப்பா அப்படின்னார். எனக்கு பதில் இல்லாத சில கேள்விகள் இருக்கு. சரி, மறுபடி பிறக்கிறோம், யார் வயிற்றுல பிறக்கிறோம்? முடிவு செய்வது யார்? எது முடிவு செய்கிறது? நான் ஒரு ஆசிரியர் குடும்பத்தில் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தேன், முடிவு செய்தது யார்? இதே என்னுடைய நண்பன் ஒரு பெரிய வழக்கறிஞர் வீட்டில் பிறந்தான், கோடீஸ்வரன். கோடீஸ்வர தாயின் வயிற்றில் கோடீஸ்வரனாகவே பிறந்தான். முடிவு செய்தது யார்? இன்னொரு நண்பன் இருந்தான், ஒரு ரிக்ஷாக்கார அப்பா, ஸ்லம் டுவெல்லர், அவன் வீட்டில் அந்த அம்மா வயிற்றுல பிறந்தான். இதை முடிவு செய்தது யார்? எது? விடை தெரியாத கேள்விதானே. அதே மாதிரி மரணம் இயற்கையா வயசாகி வீட்டில் ஏச்சும் பேச்சுக்கும் ஆளாகி இழி சாவு, கிழவனாய் சாவுறோம், இது ஒரு வகை. இப்போ அந்த பையனை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், 24 வயசுல ஏன் சாகரன்னே தெரியாம பஸ்ஸு டயர்ல இடுப்பு மாட்டி செத்தானே சார். இந்த இறப்பை முடிவு செய்வது யார்? இதுவும் விடை தெரியாத கேள்வி.
மூன்றாவதா என்னுடைய நண்பர் என்ன கேட்டார், அண்ணே நீங்கள் மனுஷனுடைய பிறப்பு இறப்பு இதெல்லாம் பற்றி பேசுகிறீங்களே, இப்போ நம்ம இந்த ஏரியாவில் குடியிருக்கோம், இந்த மண்ணை முடிவு செய்யறது யாருன்னு கூட, இந்த மண்ணில் என்ன எந்த இடத்துல வரணும்னு கூட நம்மளால முடிவு செய்ய முடியாதுன்னு. இப்போ இங்கே ஒரு சிவன் கோயிலுக்கு வரேன் தினமும், இந்த இடத்துல சிவன் கோயில் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணது யார் தெரியலையே. சொல்லாதீங்க கொத்தனார்னு. முடிவு பண்ணது யார் தெரியல. அதே மாதிரி ஒரு இடத்துல சாக்கடை குட்டையா கொழ கொழ கொழன்னு நிற்கிது, அந்த இடத்துல ஏன் இந்த கோயில் வரல, அந்த இடத்துல ஏன் சாக்கடை வந்தது? மூணாவது, அழகாக ஒரு வீடு இருந்ததுங்க, அந்த இடத்துல இன்னைக்கு டாஸ்மாக் இயங்குது, சாராயம் விற்கிது, சாராயத்தை குடிச்சிட்டு எல்லாம் அந்த இடத்துல விழுந்து புரள்றான். அதை முடிவு செஞ்சது யார்? இந்த இடத்துல சாராய கடை வரணும் அப்படின்னு முடிவு செஞ்சது யார்? இப்படி நம்ம சுற்றி இருக்க ஒரு சின்ன ஏரியா மண், இந்த மண்ணில் இந்த இடத்துல வீடு வரணும், இந்த இடத்துல கோயில் வரணும், இந்த இடத்துல சாக்கடை வரணும், இந்த இடத்துல ஓடை வரணும், இந்த இடத்துல சாராய கடை வரணும், இதெல்லாம் முடிவு செஞ்சது யார்? விடை தெரியாத கேள்விகள். விடை யாரிடம் இருக்கிறது? தேடிக்கொண்டிருக்குவோம். வாழ்க வளமுடன்.